மீண்டும் உங்கள் அனைவரையும் புலர்காலை பொழுதில் புதிய விடியலில் உங்கள் பிரசித்தி பெற்ற ஜெயா தொலைக்காட்சியின் அருள் நேரத்தில் ஆனந்த ஆரம்ப நிகழ்வில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. அன்புக்குரியவர்களே, இன்று நாம் சிந்திக்க இருக்கும் தலைப்பு வேதம் தலைக்கச் செய்வோம். வேதம் தலைக்கச் செய்வோம். மாத்ருதேவோபவ, பிதுர்தேவோபவ, குருதேவோபவ, தேவதேவோபவ. மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள். என்னை பொறுத்தவரை மாதாவாக பிதாவாக குருவாக தெய்வமாக இருந்து இந்த மண்ணுலகில் வேதத்தின் வித்தாக விளங்கிய காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுடைய திருவடிகளை சேவித்து வேதம் தலைக்கச் செய்கின்ற சில வித்துக்களை உங்களோடு சிந்திக்க இருக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இந்த மண்ணில் தெய்வத்தின் குரல் வாயிலாகவும் தன்னுடைய சத்சங்கத்தின் வாயிலாகவும் வேதம் என்பது இந்த மண்ணில் வேர் ஊன்றி இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர் கருணை கடல் காஞ்சி மகான். இந்த மண்ணுலகில் அத்வைதத்தை பரப்பிய ஆதிசங்கர பகவத்பாதா கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்று நான்கு புறமும் பயணப்பட்டு வேதத்தினுடைய பெருமையை பரப்பினார்கள். சுவாமி நம்முடைய மரியாதைக்குரிய நம்முடைய சுத்பவானந்தா அவர்கள் வேதத்தினுடைய மேன்மை குறித்து பல்வேறு புத்தகங்களை எழுதியிருக்கின்றார். இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய கரூரிலே இருக்கக்கூடிய நம்முடைய நெரூர் மடத்திற்கு போனால் வேதத்தினுடைய மேன்மை குறித்து அங்கே நமக்கு அதை சதாசிவ பிரம்மேந்திர மடத்தில் தெரியும். இன்னும் சொல்ல போனால் சுவாமி போதேந்திரா அவர்கள் இந்த மண்ணுலகில் வேதம் தழைத்தால் மழைவளம் சுரந்து மண்வளம் பெருகும், எனவே வேதம் ஒரு தேசத்தின் உயிர் நாடி என்று சுவாமி போதேந்திரா அவர்கள் சொன்னதெல்லாம் இந்த நேரத்தில் நினைவுக்கு வருகின்றது. என் நினைவு பின்னோக்கி செல்கின்றது. காஞ்சிபுரத்தில் நம்முடைய கருணை கடல் அவதரித்த இடத்தில் இன்றைக்கும் வேத பாடசாலை இருக்கிறது. என் நினைவு பின்னோக்கி போகிறது. 1960 வாக்குகளில் அங்கு வேதம் படித்த சில குழந்தைகள் அவ்வப்போது அந்த மடத்தை விட்டு வெளியிலே சென்று வந்தார்கள். அதை பராமரித்தவர், அவர்களுக்கு வகுப்படுத்தவர், இவர்களுடைய செயல் வருத்தத்தை தருகிறது. எப்போதாவது பெற்றோர்கள் வந்தால் அவர்களை பார்த்து அங்குமிங்கும் வெளியில் உணவு சாப்பிடக்கூடிய இவர்கள் எப்படி வேதத்தை முறையாக படிக்க முடியும் என்று வருத்தப்பட்டு மகானுக்கு ஒரு கடிதத்தை எழுதினார்கள். அங்கு வேதம் படிக்கக்கூடிய 20 பிள்ளைகளோடு வந்து தன்னை சந்திக்குமாறு மகான் சொன்னார். நாமெல்லாம் கோடை விடுமுறைக்கு எப்படி தாத்தா பாட்டி வீட்டுக்கு செல்வோமோ அதுபோல வந்த பிள்ளைகளுக்கு எந்த அறிவுரையும் சொல்லாமல் 20 நாள் வடை பாயசத்தோடு உணவு, மற்றற்ற மகிழ்ச்சியோடு விளையாட்டு, குளத்தில் குளியல் என்று கும்மாளமிட்டார்கள் வேத பாடசாலையில் படிக்கக்கூடிய பிள்ளைகள். அந்த வேத விற்பன்னர் இவர்களை பயிற்றுவித்தவருக்கு மன வருத்தம். கடைசி நாள் விடைபெறுகின்ற போது ஒரு வாரம் கழித்து பெரியவர் சொன்னார், இந்த வேதம் கற்றுக்கொள்கின்ற குழந்தைகளுடைய வயதை பார்த்தியா? 6 வயசு 7 வயசு, ஒரு பையன் 5 வயசு நிரம்பி கொண்டு வந்து சேர்த்திருக்கா. அம்மா அப்பாவினுடைய பாசம் தேவைப்படக்கூடிய வயதில் அவற்றை துறந்து அவ படுக்கையிலேயே யூரின் போயிடுவா. அந்த மாதிரி சின்ன வயசு, என்ன செய்கிறோன்னு கூட அந்த குழந்தைகளுக்கு தெரியாது. அதுவும் சாமவேதம் இருக்கு பாருங்கோ, அது கணம் சொல்லும்போது தொண்டையெல்லாம் வறண்டு போயிடும். பேசுகிறவங்களுக்கு தான் அதோடைய கஷ்டம் தெரியும். அப்படி வேதம் சொல்கிறவங்களுக்கு நீ உண்டை கட்டி மாதிரி சாதம் கொடுக்குற, சில சமயம் வடித்த கஞ்சியில் உப்பு போட்டு கொடுத்துட்ற. 1960ல் அவ்வளோதான் வழி. ஆனால் இந்த புகைக்கு முன்னாடி அவள் பிற்காலத்தில் உட்காந்து அதையே பகையாக்கின்னு வேதம் சொல்கிறாங்களே, அது இந்த உலகம் நன்னா இருக்கணும்னு, ஒவ்வொரு குடும்பமும் சேமமாக இருக்கணும்னு, அது கணபதி ஹோமமோ சுதர்சன ஹோமமோ நவக்கிரக ஹோமமோ அல்லது சண்டி ஹோமமோ ஆயுஷ் ஹோமமோ எந்த ஹோமம் வேணாலும் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி வேத விற்பனர்கள் 1 ரூபா கூட கேட்டால் ஆ அப்படிங்கிறோம். ஆற்றுக்கு வரக்கூடிய சாஸ்திரிகள் சிரார்த்தத்துக்கோ மற்றதுக்கோ பணம் போன வருஷத்தோட இந்த வருஷம் 50 100 கேட்டால் ஆ அப்படிங்கிறோம். அவளுக்கு இன்க்ரிமெண்ட்டு கிடையாது, போனஸ் கிடையாது, எந்த சலுகையும் கிடையாது. இதையெல்லாம் நம்ம சிந்திக்கிறது இல்லை. வேத பாடசாலை படிக்கிற குழந்தையில ஓன் குழந்தையெல்லாம் நினை, வாரத்தில் 2 நாளாவது அவளுக்கு இனிப்போடு சாப்பாடு போடு. குழந்தைங்க பசுமாடை சுற்றுற கண்ணு மாதிரி ஒன்றையே சுற்றுன்னாராம். மன்னிச்சுக்கோங்க பெரியவான்னாராம். அப்போ தான் மேனேஜரை கூப்பிட்டு சொன்னாராம், நானும் பார்த்துட்டு இருக்கேன், வேத பாடசாலைக்கு பணம் அனுப்புகிறான், 5000 5 லட்சத்துக்கு நீ பிரசாதம் அனுப்புகிற, 50 ரூபா அனுப்புறதுக்கு அனுப்ப மாட்டேங்கிற, முதல்ல அவனுக்கு அனுப்பு. 5 லட்சம் அனுப்புகிறவன் பணம் அதிகமாக இருக்க அனுப்புகிறான், 50 ரூபா அனுப்புகிறவன் தன் தேவையை குறைச்சிட்டு வேதத்தை பரப்புறதுக்கு அனுப்புகிறான். வேதம் இந்த தேசத்தின் வித்துன்னாங்க. இப்போ வேத பாடசாலையை தமிழகத்தில் நடத்துகிறவங்களை உங்கள் கண்ணு முன்னாடி நிறுத்துகிறேன். நம்ம திண்டிவனத்துக்கு பக்கத்தில் பெரும்பேர் கண்டிகைன்னு இருக்குது. இடப்பக்கத்தில் போனீங்கன்னா ஒரு பெரிய காப்பி விடுதி இருக்குது. அதுலேருந்து 2வது அடியில் பாலபாடசாலைன்னு பாலசுப்ரமணியன் நடத்துகிறார். 20 குழந்தைங்க இந்தியா முழுக்க இருந்து வேதம் படிக்கிறது. அது வேத பாடசாலை இல்லை, ஒரு பெரிய டீம்டு யூனிவர்சிட்டி. ஆதிசங்கரருடைய உருவச்சிலை, பெரியவருடைய உருவச்சிலை, நித்திய பூஜை காலைல 4 மணிக்கு தொடங்கி ராத்திரி 8 மணிக்குள்ள அவர்களுக்கு ஆங்கில கல்வி, அறிவியல் கல்வி, வாழ்வியல் கல்வி, விளையாட்டு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து வேதத்தை சொல்கிறார். ஏன் இந்த வேத விற்பனர்கள் இருந்தால் தான் உலகம் தலைக்குன்னு. அவர் திருவடியை வணங்குறேன். வாசல்ல அந்த பகுதியாக போகிறவங்களுக்கு கார்த்தால 6லேருந்து 8 வரைக்கும் அவர் செய்கிற தியாகத்தை இன்னொரு முறை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அன்னதானம் அப்படி செய்கிறார். நான் நேராக இப்போ உங்களை காஞ்சிபுரத்துக்குள்ளே கொண்டு போகிறேன். அங்கே தேனம்பாக்கம்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வேதப்பாடசாலையில் 200 குழந்தைங்க படிக்கிறாங்க. இந்தியா முழுக்க இருந்து வந்து 5 வயசுலேருந்து 22 வயசு வரைக்கும் உள்ள பசங்க படிக்கிறாங்க. 200 குழந்தைங்க. சந்திர அண்ணான்னு ஒருத்தர் அள்ளி அள்ளி அந்த குழந்தைங்களுக்கு செய்கிறார். வேத பாடசாலையை அப்படி பார்த்துக்கிறார். ஓரிக்கைன்னு மணிமண்டபம் இருக்குது, அங்கே 20 குழந்தைங்க பண்ணுறாங்க. அந்த ட்ரஸ்ட்டும் மணிமாமாவும் வேதம் படிக்கிற குழந்தைங்களுக்காக நான் யாரிடமும் எதுவும் யாசகம் பெறுவதற்கு தயார். காரணம், இந்த மண்ணில் வேதம் தலைக்கணுங்கிறாரு. இளையாத்தங்குடின்னு ஒரு இடம் இருக்குது, காரைக்குடி புதுக்கோட்டை திருமயத்தினுடைய மையப்பகுதியில். அங்கே தமிழ்நாட்டில் அரசு பணியில் வேலை பார்த்த ஆசிரியர் ஓய்வுக்கு பிறகு தனக்கு வந்த ஊதியத்தை வேத பாடசாலைக்கு கொடுத்துட்டு அவங்க துணைவியார் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேலை பார்த்து ஓய்வு பெற்ற பணியையும் அங்கே கொடுத்துட்டு கணவனும் மனைவியும் அந்த வேத பாடசாலை குழந்தைகளுக்காக தாயும் தகப்பனுமா இருந்து சமையல் பண்ணி போட்டுட்டு வேதம் தலைப்பதற்கு செய்கிறாங்க. இது எல்லாம் கண்ணு முன்னாடி இருக்கிறது மட்டுமல்ல, இது மாதிரி ஊர் தோறும் வேத பாடசாலை இருக்குது. அண்மையில் இலங்கை மாநகரத்தில் கம்பளையில் நாவல் நகரில் ஸ்ரீகாந்த்னு ஒரு சகோதரர் சொல்கிறாரு, வேதம் இந்த மண்ணில் தழைக்க வேண்டுமென்றால் ஊர்தோறும் வேத பாடசாலை வையுங்கள், வேத மந்திரங்கள் முழங்க முழுங்க ஒரு தேசம் உயர்ந்து செல்லுங்கிறார். எனவே அந்த வேத பாடசாலைக்கு நாம் வேடந்தாங்களைப் போல கரம் நீட்டி சிரம் குவித்து நம் ஆதரவை தெரிவிப்போம், வேதத்தை வளர்ப்போம். அது இந்த மண்ணின் மரபார்ந்த விஷயம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.